அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரியால் மார்க்கெட் தாங்க போக போகிறோம். பத்து ரியாலுக்கு இங்கே என்னென்ன கிடைக்கும், சவுதியில் நீங்கள் என்னென்ன வாங்கலாம் அப்படின்றத இந்த கடைக்கு போயிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பான முறையில் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இப்போ நம்ம ஹரம்ல இருந்து மதீனா ஹரம்லேருந்து த்ரீ தேர்ட்டி த்ரீ கேட் வழியாக இருந்து வெளியே ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்கோம். ஃபுல்லாக நான் ஸ்ட்ரைட்டாக தாங்க போய்கிட்டே இருக்கேன். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு திரும்பி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், நான் எவ்வளோ தூரம் வந்துருச்சு அப்படின்றத பாருங்கள். இப்போ இங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் கடையாக இருக்கும். இங்கே உங்களுக்கு எல்லா வகையான ஸ்நாக்ஸ் இருக்கும். எல்லா கண்ட்ரிக்கு உண்டான ஸ்நாக்ஸ் இங்கே இருக்குங்க. Pakistan, Bangladesh, India, Italy, England அப்படின்னு சொல்லிட்டு எந்த கண்ட்ரிலேருந்து நீங்கள் வந்தீங்கனாலுமே எல்லா கண்ட்ரிக்கு உண்டான ஸ்நாக்ஸும் இங்கே கிடைக்கும். போகிற வழியில் நீங்கள் இங்கே கண்டிப்பாக நம்மள டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போகலாம். நல்லா தாங்க இருக்கும். இப்போ நம்ம ஹரம்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்துகிட்டே இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹரமோட என்ட்ரன்ஸு வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இங்கேருந்து திரும்பி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு நானூறு மீட்டர் இருக்குங்க. நான் அவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேன். நானூறு மீட்டர் இருக்கும். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நைட் நேரத்தில் லைட்டிங்கோட சூப்பராக இருக்கும் ஹரம் வந்துட்டு. இப்போ நான் இங்கேருந்து திரும்பி அப்படியே யூட்டர்ன் போட்டு வந்த வழியிலே திரும்பி போக போகிறேன். போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் தான் கடை இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு ரைட் சைடில் காம போக போகிறேன். ஏன்னா ஆப்போசிட்டில் உங்களுக்கு கடையை காமிக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு வசதியாகவும் இருக்கும். எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணவும் ஈஸியாக இருக்கனால நான் ரைட் சைடில் இந்த நடப்பாதையை நோக்கி நடந்து போக போகிறேன். இந்த த்ரீ தேர்ட்டி கேட்டு கேட் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த கேட்லேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்க அப்படின்னாலே இங்கே வந்துட்டு உங்களுக்கு உம்ரா போகிறதுக்கான வண்டிகள் நிறைய கிடைக்கும். இப்போ நீங்கள் இங்கேருந்து உம்ரா போகணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாக்ஸியில் நீங்கள் போகலாம் வந்துட்டு. நாற்பது ரியாலு ஐம்பது ரியாலு இந்த மாதிரி வாங்குவோம் வந்துட்டு. இவங்களே இங்கேருந்து போகும்போது மீகாத் கூட்டி போயிட்டு அங்கே ஹரம் ஹரம் அணிஞ்சிட்டு அங்கேருந்து நம்ம நியத்தை வச்சுட்டு மக்காவுக்கு அவங்களே கொண்டு போய் விட்டுருவாங்க. பஸ்ஸை விட இது சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸில் உங்களுக்கு கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. போகிற வழியில் தண்ணி, ஸ்நாக்ஸு இதெல்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. மாஷால்லா மதினால நீங்கள் எங்கே போனாலும் தண்ணி வந்து மேக்ஸிமம் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாங்க. இங்கே வேலை பார்க்குறவங்க கூட பெரும்பாலும் வந்துட்டு தண்ணி வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். எல்லா இடத்துலையும் தண்ணி கிடைக்கான ஸ்பெஷாலிட்டி வச்சுருப்பாங்க. இந்த பத்து கால மார்க்கெட்டுக்கு முன்னாடி இன்னொரு மார்க்கெட் இருக்குங்க. இது வந்து பிளாங்கெட் மார்க்கெட்டும்பாங்க. இங்கே நிறையா பிளாங்கெட்ஸ் கிடைக்கும். பிளாங்கெட்ஸ் வேணால் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம போக போகிற மார்க்கெட் வந்து இதுதான் இதுதான் பத்து ரியால் மார்க்கெட்டு. இப்போ இங்கே ஆப்போசிட்ல இருந்து காமிச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியுது. நான் இப்போ இந்த ரோடை கிராஸ் பண்ணி போகணும். இப்போ இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டரில் இருக்கும் மதீனா பள்ளிவாசல் வந்துட்டு இங்கேருந்து.
நடந்து வர்றதுக்கு எப்படியும் எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து மெதுவாக அப்படியே நடந்து வர்றதுக்கு வந்துட்டு இப்போ இந்த ரோடை கிராஸ் பண்ணி நான் உள்ள கடைக்குள்ளே போகிறேன் பாருங்க. கடைக்குள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம், வாங்க போகலாம். கடைக்கு போயாச்சு. கடைக்குள்ளே போனீங்க அப்படின்னா கீ ஃப்ளோர் ஃபுல்லாக ட்ரெஸ் ஐட்டமாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக லேடிஸ் டாப்ஸு, அப்புறம் ஜீன்ஸ் பேண்ட்டு, லெகின்ஸு, இந்த மாதிரி டாப்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. நிறைய டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சில குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. இந்த பத்து ரியால் மார்க்கெட்டில் இங்கே வந்து மேக்ஸிமம் வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு ஃபுல்லாக லேடிஸ் தான் வச்சுருக்காங்க. வெரைட்டியாக நிறையா டாப்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா யாருக்கா கிஃப்ட் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் இங்கே வந்து எடுத்து கொடுக்கலாம். இதுலேயே உங்களுக்கு அஞ்சு ரியாலுக்கும் வச்சுருக்காங்க, பத்து ரியாலுக்கும் வச்சுருக்காங்க, எல்லா இதுவுமே கலந்து வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் வந்து ஆனால் டென் ரியாலில் இருக்குது வந்துட்டு. இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் இந்த பக்கம் சாக்ஸு இதெல்லாம் வச்சுருக்காங்க. சாக்ஸு, லெகின்ஸ் இருக்குது. லெகின்ஸ்லாம் ஃபுல்லாக கீழே வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரே ஒரே ரேட்டு தான், பத்து ரியால் தான். அப்புறம் அந்த பக்கத்தில் இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸுக்கு உண்டான டிஷர்ட்டு, சின்ன பசங்களுக்கு உண்டான டிஷர்ட்டு, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க வந்துட்டு. ஸ்வெட்டர்லாம் வச்சுருக்காங்க. ஸ்வெட்டர்லாம் ஒரு பத்து ரியாலுக்கு கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்துச்சு. இது ரெயின் கோட் மாதிரி, அதாவது மழை டைமிங்கில் போட்டுக்கிற மாதிரி. அப்புறம் ட்ராக்ஸு, ஜீன்ஸ் பேண்ட்டு, இந்த பக்கம் பசங்களுக்கு உண்டான ட்ரெஸ் எல்லாம் கீழே வச்சுருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவை எடுக்கணும் அப்படின்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இங்கே கொஞ்சம் நீங்கள் சீப்பாக பார்த்து எடுத்துக்கலாம் வந்துட்டு. நீங்கள் மற்ற கடைகள்லாம் போனீங்க அப்படின்னா நல்ல ஐம்பது ரியாலு அறுபது ரியாலு அப்படின்ன மாதிரி இருக்கும். ஒரு டெம்பரவரியாக வேணும், இல்லை யாருக்காக கிஃப்ட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து கண்டிப்பான முறையில் வாங்கிக்கலாம். சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்க தான் செய்யுது வந்துட்டு. நிறைய பேர் இங்கே வந்து எடுக்கிறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் இல்லாத சமயம் இருக்குது. வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி டைமிங்னா நல்லா உங்களுக்கு கூட்டம் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வந்து பத்து ரியால் மார்க்கெட்டு கண்டிப்பாக நம்மளாம் பிளான் பண்ணலாம் வந்துட்டு. இதுலேயே உங்களுக்கு இது ஃபுல்லாக கீ ஃப்ளோரு. இப்போ மே ஃப்ளோர் போக போகிறோம். மே ஃப்ளோர்லேயும் ட்ரெஸ்ஸை தவிர ஒரு சில ஐட்டங்கள் வச்சுருக்காங்க வந்துட்டு. நான் பார்த்த வரைக்கும் கீழே விட மேலே கொஞ்சம் ஒர்த்தாக இருந்துச்சு. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஷூஸ் தாங்க. ஷூஸு, செப்பல், சின்ன பிள்ளைங்களுக்கு, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கலர் கலராக வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த பத்து ரியால் மார்க்கெட்டில் நீங்கள் ஒருவேளை ஷூஸு, செப்பல்ஸ் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். ஓரளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். யாருக்காவது ஊருக்கு போனீங்க அப்படின்னாலுமே நீங்கள் மதினால இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி கொண்டு போகலாம். நல்லா தான் இருந்துச்சு.
நானும் ஒரு ஷூஸ் எடுத்தேன். நல்லா கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்துச்சு அந்த காசுக்கு. அது அவ்வளோ கொஞ்சம் பரவாயில்ல. அது வந்துட்டு நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க. நிறைய சின்ன பையங்க போகிற மாதிரி, சின்ன பிள்ளைங்க போகிற மாதிரி வந்துட்டு நிறைய வச்சுருந்தாங்க. நீங்களே இதில் பார்க்கலாம். முக்கியமாக கலர் கலராக வச்சுருந்தாங்க. ஆமாம், நீங்களே பாருங்களேன். ஆனால் இது இப்போ பத்து ரியால் பதினோரு ரியால் அப்படின்றது வந்துட்டு இது ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. நான் முழுசாக பார்த்தேன். இதில் வந்து சின்ன பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு போடுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு பாருங்கள். அப்புறம் ஹேண்ட்பேக்ஸு இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு வந்து சின்ன பிள்ளைங்க போகிற ஹேண்ட்பேக்ஸு, பெரியவங்க போகிற ஹேண்ட்பேக்ஸு அந்த மாதிரி இருக்குது வந்துட்டு நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, இந்த ப்ரைஸ்க்கு இது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் பெரிய பெரிய கடைகளில் போனீங்க அப்படின்னா இங்கே பெரும்பாலும் ஐம்பது ரியால் அறுபது ரியால் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து நீங்கள் வாங்கிக்க வேண்டியதாக வந்துட்டு. நம்ம ஒரு இருபது ரியால் மார்க்கெட் இருக்கோம்ல, அந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு சில ஐட்டங்கள் நல்லா வச்சுருப்பாங்க. அதை நம்ம நம்மளா பார்த்து எடுத்துக்கணும் அதை வந்துட்டு. பட் இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கணும்னு ஐடியா இருந்துச்சா நீங்கள் வரலாம் வந்துட்டு. இந்த மாதிரி பேக்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி. இதெல்லாம் கிஃப்டாக கொடுக்கலாம், சின்ன பிள்ளைங்க பேருக்கு கொடுக்கலாம். நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்றது ஒரு இதுவாக இருக்கும். நம்ம மதி மதினா போய் வந்தோம், அதுலேருந்து நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னும் போது அது கொஞ்சம் ஒரு சந்தோஷமா இருக்கும் அவங்களுக்கு வந்துட்டு. இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு உண்டானது. சின்ன பிள்ளைங்க பிறந்த பிள்ளைங்களுக்கு போடுற மாதிரியான ஷூஸு இதெல்லாம் ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. பெல்ட் வச்சுருக்காங்க, இந்த டவல் மாதிரி வச்சுருக்காங்க சின்ன பிள்ளைங்களுக்கு கொண்டு பொத்தி கொண்டு போகலாம் அந்த மாதிரி. சல்லா இருக்குது, சல்லா பத்து ரியால் தான். பட் ஆனால் நீங்கள் சல்லா எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அஞ்சு ரியால் மார்க்கெட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே தான் அஞ்சு ரியால் மார்க்கெட் கிடைக்கும். அங்கேயும் இதே குவாலிட்டி நல்லா இருக்கும் வந்துட்டு. இப்போ இதாங்க முழுசா கடை. இப்போ பெரும்பாலும் பத்து ரியால் மார்க்கெட்டில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும். அடுத்து நம்ம ஒரு ரியால் மார்க்கெட், ரெண்டு ரியால் மார்க்கெட், அஞ்சு ரியால் மார்க்கெட்லாம் நம்ம கூட்டி போய் காமிக்கிறேன் பாருங்கள். ஓரளவுக்கு பத்து ரியால் மார்க்கெட்டில் என்ன கிடைக்குன்றது உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.